தஸ்வந்த் வர்சஸ் ஹாசினி இந்த வழக்கு மூலமாக தான் நமக்கு இந்திய தண்டனை சட்டத்தில் 376 சப்செக்ஷன் 3 அப்படிங்கிற ஒரு பாட்டை உள்ளே கொண்டு வராங்க. அந்த சப்செக்ஷனில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தா, 16 வயதிற்கு கீழ் உள்ள குழந்தைகளை வந்து பாலியல் துன்புறுத்தல் செய்து கொலை செஞ்சுருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு என்ன பனிஷ்மெண்ட்டு அப்படிங்கிறது தான் அதில் சொல்லப்பட்டிருக்கும். அவங்களுக்கான பனிஷ்மெண்ட்டு என்ன அப்படின்னு பார்த்தா லைஃப் இம்ப்ரெசன்மெண்ட்டு தான். அந்த லைஃப் இம்ப்ரெசன்மெண்ட்டு அப்படிங்கிறது அவங்களுடைய வாழ்நாள் எஞ்சிய காலம் வரைக்குமே அவங்க சிறையில் தான் கழிக்கணும் அப்படிங்கிற ஒரு தண்டனையை தான் கொண்டு வந்திருப்பாங்க. அப்படி தஸ்வந்த் என்னதான் செஞ்சிருக்காரு அப்படின்னு பார்த்தா வந்து ஹாசினி அப்படிங்கிற ஒரு சிறுமியை பாலியல் துன்புறுத்தல் செய்து கொலையும் செய்து பெட்ரோலை ஊற்றி எரிச்சிருப்பாரு. இதன் அடிப்படையில் இந்திய தண்டனை சட்டம் பிரிவு 363, 366, 354, 302, 201 இது இல்லாமல் போக்சோ ஆக்ட்லேயும் செக்ஷன் 6, செக்ஷன் 8 கீழேயும் அவர் மீது வந்து வழக்கானது பதிவு செய்யப்படுது. வழக்கு பதிவு செய்யப்பட்ட நாள்லேருந்து 90 டேஸ்க்குள்ளே என்ன பண்ணியிருக்கணும்னா சார்ஜ் ஷீட் வந்து பிரேம் பண்ணியிருக்கணும். சார்ஜ் ஷீட் வந்து பிரேம் பண்ணப்படாத காரணத்தினால அவருக்கு பெயில் வந்து கிடைக்குது. பெயிலில் வெளியில் வந்திருக்கக்கூடிய தஸ்வந்த் அவருக்கு பணம் தேவை இருக்கிறதுனால அவங்க அம்மாவையும் கொலை செஞ்சிடறாரு. அவங்க அம்மாவை கொலை செஞ்சுட்டு நகையையும் பணத்தையும் எடுத்துக்கிட்டு மும்பைக்கு ஓடிடுறாரு. மும்பையில் பிடிபட்டு திரும்ப வந்து செங்கல்பட்டு மகிழா கோர்ட்டில் வந்து ஒப்படைக்கிறாங்க. செங்கல்பட்டு மகிழா கோர்ட்டில் வந்து இந்த சிறுமியை கொலை செஞ்ச குற்றத்துக்காக வந்து ட்ரையலுக்கு வழக்கு வருது. ட்ரையலுக்கு வந்து அதில் வந்து அவருக்கு என்ன தண்டனை கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தா 21/4/2018 அவருக்கு 46 வருஷம் வந்து சிறை தண்டனையும் அவருக்கு தூக்கு தண்டனையும் வந்து விதிக்கப்படுது. எந்தெந்த பிரிவின் கீழ் வந்து தஸ்வந்துக்கு தண்டனை வழங்கப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தா இந்திய தண்டனை சட்டம் 363 படி 7 வருஷமும், 366 படி 10 வருஷமும், 354 படி 7 வருஷமும், 302 படி தூக்கு தண்டனையும், 201 படி 7 வருஷமும், போக்சோ ஆக்டில் வந்து பிரிவு 6 படி 10 வருஷமும், பிரிவு 8 படி 5 வருஷமும், டோட்டலாக வந்து 46 வருஷம் வந்து அவருக்கு சிறை தண்டனையும் ப்ளஸ் அதோட வந்து தூக்கு தண்டனையும் வந்து விதிக்கப்பட்டிருக்கு. செங்கல்பட்டு மகிழா கோர்ட்டு தஸ்வந்துக்கு மரண தண்டனை வந்து விதிச்சிருப்பாங்க. அந்த மரண தண்டனையை வந்து அறிவிக்க நமக்கு நல்லாவே தெரியும் என்னென்னா லோயர் கோர்ட்டில் வந்து தூக்கு தண்டனை வந்து கொடுக்க முடியாது. அப்போ அவங்க என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தா CrPC section 366 படி ஹைகோர்ட்டுக்கு ரெக்கமெண்ட் பண்ணும். ஹைகோர்ட்டு அதை வந்து கன்ஃபார்மும் பண்ணலாம், இல்லை அதை வந்து மாற்றியும் கொடுக்கலாம். அதன் அடிப்படையில் ஹைகோர்ட் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா CrPC section 368 படி கன்ஃபார்மும் பண்ணிடுறாங்க. இதனால் தஸ்வந்துக்கு மரண தண்டனை வந்து உறுதியாகிட்டது. இந்த வழக்கின் அடிப்படையில் தமிழக காவல்துறையினர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா தஸ்வந்த் மேலே குண்டாசும் போடுறாங்க. தஸ்வந்த் தரப்பில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஹைகோர்ட்டை நாடுறாங்க. ஹைகோர்ட்டில் வந்து ஏற்கனவே மரண தண்டனை உறுதி, அதில் எந்த மாற்றமும் வந்து செய்ய முடியாது அப்படின்ட்டு குண்டாசை மட்டும் ரத்து பண்ணிடுறாங்க.
தஸ்வந்த் தரப்பில் இதை எதிர்த்து ஹானரபுள் சுப்ரீம் கோர்ட்டை நாடுறாங்க. ஹானரபுள் சுப்ரீம் கோர்ட்டில் இந்த வழக்கானதை வந்து அட்மிட் பண்ணியிருக்காங்க. எதன் அடிப்படையில் அட்மிட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தா, இந்த வழக்கானது அரிதிலும் அரிதான வழக்கு தான். இதில் மரண தண்டனை விதிக்கப்படாமல் இருந்து ஒருவேளை ஆயுள் தண்டனை விதிச்சிருந்தாங்க அப்படின்னா இந்த வழக்கை நாங்கள் அட்மிட் பண்ணியிருக்க மாட்டோம். இதில் மரண தண்டனை விதிச்சிருந்த காரணத்தினால இந்த வழக்கை நாங்கள் அட்மிட் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி மாண்புமிகு உச்சநீதிமன்றம் வந்து கருத்து வந்து தெரிவிச்சிருப்பாங்க. இதற்கு இடையிலேயே தஸ்வந்த் அவர்களுடைய தாயாரை கொன்ற வழக்கில் விடுதலை செய்யப்பட்டிருப்பாங்க. அதில் எப்படி விடுதலை செய்யப்பட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தா வந்து இதில் முதல் விட்னஸாக அவங்க அப்பா தான் வருவார். அவங்க அப்பாவே வந்து பிறல் சாட்சியமாக மாறிடுறாரு. பிறல் சாட்சியமாக மாறுறதுனால ரெண்டாவது வரக்கூடிய விட்னஸ் வந்து ஸ்ட்ராங்காக இருந்தாலும் முதல் விட்னஸ் வந்து பிறல் சாட்சியமாக மாறினதுனால இந்த வழக்கானது வந்து போதுமான அளவில் நிரூபிக்கப்படவில்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்த வழக்கில் வந்து இவரை விடுதலை வந்து செஞ்சிடுவாங்க. உரிமையியல் தன்மை கொண்ட வழக்குகளில் 50லேருந்து 70% நம்ம ப்ரூவ் பண்ணாலே போதுமானது. அதுக்கு தகுந்த மாதிரி நீதிமன்றம் வந்து சாட்டிஸ்ஃபை ஆயிருந்து தீர்ப்பு வந்து கொடுத்துருவாங்க. இதுவே குற்றவியல் தன்மை கொண்ட வழக்காக இருக்கும் பட்சத்தில் அதுலேயே ரெண்டு டைப் ஆஃப் இருக்கும். ஒன்று சமாதானம் செய்து கொள்ளக்கூடிய வழக்கு, இன்னொன்று சமாதானம் செய்து கொள்ள முடியாத வழக்கு. அப்போ காம்பவுண்டபுள் வழக்காக இருக்குன்னா நீதிமன்றமே வந்து சமரசம் செய்து வச்சிடும். அப்படி இல்லைன்னா பார்ட்டிஸே பெட்டிஷன் போட்டு சமரசம் ஆகிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சமரசம் ஆயிடுவாங்க. இதுவே நான் காம்பவுண்டபுள், சமரசம் செய்து கொள்ள முடியாத ஒரு குற்றமாக இருக்கும் பட்சத்தில் அதில் குற்றவாளியாக அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய நபர் எப்படி விடுதலை செய்ய முடியும் அப்படின்னு பார்க்குறப்ப பிறல் சாட்சியமாக அந்த சாட்சியம் வராங்க இல்லையா, விட்னஸஸ், அந்த விட்னஸஸ் வந்து பிறல் சாட்சியமாக மாறிட்டாங்க அப்படின்னா அந்த வழக்கில் அவர் தான் குற்றவாளி அப்படிங்கிறதுக்கு நிரூபிக்கிறதுக்கு போதுமான சாட்சியம் இல்லை, சாட்சிகள் வந்து பிறல் சாட்சியமாக மாறிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதில் விடுதலை பண்ணிடுவாங்க. அந்த வகையில் தான் நமக்கு இப்போ தஸ்வந்த் வழக்கில் அவங்க அம்மாவை கொலை செஞ்சதில் அவங்க அப்பா தான் ஃபஸ்ட்டு விட்னஸாக வராரு. அப்போ ஃபஸ்ட்டு விட்னஸ் அவர் என்ன மாறிடுறாரு அப்படின்னா பிறல் சாட்சியமாக மாறிடுறாரு. ஆனால் ரெண்டாவது விட்னஸாக வரக்கூடியவங்க வந்து ஸ்ட்ராங்காக இருந்தாலும் முதல் விட்னஸ் வந்து பிறல் சாட்சியமாக மாறினதுனால தஸ்வந்தை அந்த வழக்குலேருந்து விடுதலை வந்து செஞ்சிடுறாங்க. தஸ்வந்துக்கு அவங்களுடைய தாயார் வழக்கிலேருந்து விடுதலை. ஆனால் ஹாசினி வழக்கில் அவங்க உச்சநீதிமன்றத்தில் அப்பீலுக்கு போயிருந்தாங்க. உச்சநீதிமன்றம் அந்த வழக்கை எப்படி நாங்கள் கோப்பில் எடுத்துக்கிட்டோம் அப்படிங்கிறதுக்கு ஒரு விளக்கத்தையும் கொடுத்துருக்காங்க. எதற்காக தண்டனையை நாங்கள் ரத்து செஞ்சோம் அப்படிங்கிறதையும் வந்து தெரியப்படுத்திருக்காங்க. முதல்ல அந்த வழக்கை எதுக்காக கோப்பில் எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தா, அரிதினும் அரிதான வழக்குகளில் மட்டுமே வந்து தூக்கு தண்டனை அறிவிக்கப்படணும். அந்த வகையில் இந்த வழக்கில் வந்து தூக்கு தண்டனை அறிவிக்கப்பட்டிருந்த காரணத்தினாலேயே நாங்கள் இந்த வழக்கை வந்து அட்மிட் பண்ணிக்கிட்டோம் அப்படிங்கிற விளக்கத்தை வந்து ஹானரபுள் சுப்ரீம் கோர்ட் வந்து கொடுத்துருப்பாங்க. ரெண்டாவதாக வந்து இந்த வழக்கில் இருந்து தஸ்வந்துக்கு வந்து மரண தண்டனையை வந்து ரத்து செய்து அவரை விடுதலை செய்யறதுக்கு காரணமாக என்ன இருந்துச்சு அப்படின்னு பார்த்தா வந்து தமிழக அரசு காவல்துறையினர் மூலமாக கொடுக்கப்பட்டிருந்த அந்த சிசிடிவி ஃபுட்டேஜில் தஸ்வந்த் எந்த ஒரு குற்ற செயலையும் வந்து செய்ததுக்கான மூகாந்திரமும் அறிகுறியும் வந்து தெரியலை அப்படின்னு சொல்லியும், டிஎன்ஏ டெஸ்ட்டு வந்து மேட்ச் ஆகலை அப்படின்னு சொல்லியும் வந்து அவங்களுக்கு கொடுத்திருந்த தூக்கு தண்டனையை வந்து ரத்து செய்து அவரை விடுதலை செய்ய கூடி அவங்க வந்து கொடுத்துருப்பாங்க அந்த தீர்ப்பில். அந்த தீர்ப்பை கொடுத்துருக்கக்கூடிய நீதி அரசர்கள் யார் அப்படின்னு பார்த்தா விக்ரம்நாத், சந்தீப் மேத்தா அவர்கள் தான் வந்து கொடுத்துருப்பாங்க.